என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. TNPSC வரலாற்றிலேயே கணக்குக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நம்ம தாங்க பண்ணியிருக்கோம். அப்படி என்ன சார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்குங்க, இங்கே கேள்வி பாருங்களேன். 3 புத்தகங்கள் விலை 90 ரூபாய். அப்போ 12 புத்தகங்கள் விலை எவ்வளோ? இது 7th new book பேக்கில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆன்சர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணால் ஆன்சர் தெரியும். ஓகே, இது ஒரு பெரிய விஷயம் இல்லையே, கரெக்டு தான். இப்போ அதுக்கு அடுத்தது தான் பெரிய விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த ஒரு கணக்குக்கு மட்டுமே நான் ஷார்ட்கட் வீடியோவாக நடத்தி அதையும் இங்கேயே வச்சிருக்கேன். விளக்க வீடியோன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இங்கே பாருங்களேன், இந்த ஒரு கொஷின் மட்டுமே இருக்கும். நான் இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் ப்ளே பட்டன் ஆயிட்டுனாவே போதும், சரிங்களா? ஸோ நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு சப்போஸ் இருங்க,
3 புக்கு 90 ரூபான்னு அந்த கடைக்காரர் சொல்றாரு.
அப்படியே இப்படியே பார்த்துக்கலாங்க.
உடனே நீங்க கேக்குறீங்க, 12 புக்கு எவ்வளோ அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கு அந்த
நான் இதை மியூட் போட்டுறேங்க, அது ப்ளே ஆகட்டும். மியூட் போட்டேன், சரிங்களா? ஸோ ஏன்னா அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ அந்த கேள்வி படிச்சிருங்க, அதுக்கு மட்டுமே ஷார்ட்கட் வீடியோவாக இங்கே இருக்கும். சப்போஸ் என்னுடைய மொபைல் அது இந்த ப்ளே ஆகலை சார், என்னன்னு தெரியலன்னா அதுக்கு தனியாக இங்கே ஒரு இதுவே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இங்கே வீடியோ ப்ளே ஆகலைன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணி நம்ம யூடியூபுக்கே கொண்டு போயிடும். அங்கே யூடியூபுக்கு போனாலும் இந்த கணக்கு மட்டுமே அங்கே ப்ளே ஆகும், சரிங்களா? ஸோ எல்லா விஷயத்தையும் பார்த்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு தலைப்பை எடுத்து 53 கணக்கு இருக்குங்க. 53 கணக்குக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கணக்கெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அதில் முக்கியமாக அதில் 3வது லிங்காக WhatsApp channel இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மட்டுமே நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு மேக்ஸ் மட்டும்தான் வேணும்னா அந்த குரூப்பில் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்பான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா நான் என்ன எழுதி வச்சிருப்பேன்னா TNPSC Aptitude அப்படின்னு எழுதியிருப்பேன். TNPSC ஆப்டிடியூடுன்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஒன்றும் புரியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க கூகுளில் போயிட்டு, குரோம்லேயே எந்த ப்ரௌசர்னா இருக்கட்டும், கூகுளில் போயிட்டு மின்னல் வேக கணிதம் .com, சரிங்களா? அதாவது புள்ளி தான் இங்கிலீஷில் சொன்னேன், சரிங்களா? ஸோ மின்னல் வேக கணிதம் நீங்கள் தங்கிலீஷ்லேயே தப்பாக எழுதுனா கூட பரவாயில்ல, சரிங்களா? நீங்கள் டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா முதல் ஒரு லிங்க் இருக்கும், ரெண்டு லிங்க் இருக்கும், சரிங்களா? ஒன்று .in, அந்த மின்னல் வேக கணிதம் .inன்றது நம்ம ஜிகே தமிழ்லாம் கொடுக்குறோம். இதில் .com அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க மேக்ஸ் தான் இருக்கும், சரிங்களா? அப்போ நீங்கள் .comக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற பேஜுக்கு டைரெக்டாக வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம பாருங்கள் எத்தனை கணக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்குங்க. இதில் இண்டிவிஜுவலாக எந்த கொஷின் எடுத்தாலும் அதுக்கு இண்டிவிஜுவல் ஒரு வீடியோ, சரிங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டாக நாங்கள் என்ன டாபிக் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். இது 7th new புக்கில் இருக்குது. அம்மா இது என் சிலபஸில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெல்லாம் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ரேஷியோ டாபிக் இருக்குதோ அங்கே எல்லா எக்ஸாமும் யூஸ் ஆகும். அது Group 4 மட்டும் இல்லைங்க, Group 2ஆக இருக்கட்டும், Group 1ஆக இருக்கட்டும், மற்ற TNPSC எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்ஐ எக்ஸாமாக இருக்கட்டும், அப்புறம் வேறு கோர்ட் எக்ஸாம், ஹைகோர்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம் டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். ஏன்னா புக்கில் இருக்கிற கணக்கு தான் இது, சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அதனால இது ஒரு இண்டிவிஜுவல் எக்ஸாமு கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். இதில் வந்து பாருங்களேன், ஒவ்வொரு பேஜ்லேயும் மூணு மூணு கணக்கு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லோட் ஆகணும், நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதால அவ்வளோ ஸ்பீடாக இருக்காது, அதனால லோட் ஆகணும் வீடியோலாம் அப்படின்றதுக்காக ஒரு பேஜுக்கு 3 கொஷின்னு நாங்கள் மொத்தம் அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பேஜ் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு விஷயம் இதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு பேஜ். இப்போ நான் என்ன பண்ணுறேன், 51 to 53 இருக்குல்ல, ஃபஸ்ட்டாகவே இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்மளுடைய பேஜுக்குள்ளே போயிடும். இதில் போயிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே பாருங்களேன், இங்கே வந்து இதில் முக்கியமாக நாங்கள் வந்து அங்கங்கே ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருப்பேன். அந்த ஹோம்ஒர்க் சம்மும் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பேன். இப்போது 49வது கேள்வி வந்து ஹோம்ஒர்க் சம்மு. அப்போ இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன், நீங்கள் தான் போட போகிறீங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், அடுத்தது இங்கே கேள்வி பாருங்களேன், 51வது கேள்வி பாருங்கள். ஒரு பள்ளியில் 45 நிமிடங்கள் கொண்ட 7 பாட இடைவெளிகள் உள்ளது. அப்பள்ளியில் பாட இடைவெளி 9 ஆக மாறும்பொழுது ஒவ்வொரு பாட இடைவெளி கால அளவு எவ்வளவுன்னு 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. வித்தியாசமான கேள்வி. ஸோ இதுக்கு எனக்கு ஆன்சர் மட்டும் தேவைன்னா ஜஸ்ட் நீங்கள் ஆன்சர் கிளிக் பண்ணலாம். 35ன்னு இருக்கும் ஆப்ஷன் பி, சரிங்களா? இல்லை எனக்கு ஷார்ட்கட் வேணும்னா விளக்க வீடியோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், அழகாக ப்ளே பட்டன் காட்டும். நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணிட்டா இதுவாகிடும். இது இந்த கணக்குக்கு வந்து நான் 4 நிமிஷம் நடத்தியிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த கணக்கு மட்டும்தான் இருக்கும், ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நான் மியூட் வச்சுருக்கேன், இங்கே கேட்காது, சரிங்களா? அங்கே ஓடிட்டு தான் இருக்குது ப்ளே வீடியோ, சரிங்களா? ஸோ அப்படி எனக்கு ப்ளே ஆகலைன்னா அதுக்கு பாருங்கள், வீடியோ ப்ளே ஆகவில்லை என்றால் கிளிக் செய்வுன்னு இந்த லைனையே அப்படியே ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இது வந்து என்ன ஆகும், இந்த கொஷினை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு யூடியூப்பில் காட்டும். யூடியூப்பில் ஸ்பீடாக ஆயிடணும், ஏன்னா அது வந்து கூகுள் சர்வர் இல்லையா, அது ஸ்பீடாகவே ரன் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை பார்த்துங்க, சூப்பராக இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ இந்த 3 கணக்கு பார்த்துட்டேன். இப்போ அடுத்த பேஜுக்கு போகணும். நெக்ஸ்ட் பேஜுன்னு இருக்குது பார்த்தீங்களா, நெக்ஸ்ட் பேஜ்னு மஞ்சள் கலர் பாக்ஸ், அதை கிளிக் பண்ணால் இப்போ அடுத்த 3 கணக்குக்கு கொண்டு போயிடும். ஸோ அந்த அடுத்த 3 கணக்கு இது வந்து எங்கே பாருங்கள் 52 to 54 கணக்கு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அழகாக பார்த்துக்கலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? நான் பேக் வந்துடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் இன்னொரு விஷயத்த சேர்த்துருக்கேன். என்னென்னா இப்போது இந்த ஒவ்வொரு பேஜ்லேயும் என்ன கணக்கு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம சும்மானா ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி நான் பார்த்ததெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், உங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிடுறேன், ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துட்டுனா இங்கே பாருங்களேன், இதில் அப்படியே இருக்கா, இதில் வந்து கொஞ்சம் கீழே வாங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, நான் காமிக்கிறேன் பாருங்கள். நேர் மற்றும் எதிர் விகிதம் 54 இல்லை 53 தான் நினைக்கிறேன். ஓவர் வியூன்னு இருக்கும் பாருங்க. சரிங்களா? அந்த ஓவர் வியூன்னு இருக்கு இல்லையா, அந்த பேஜை கிளிக் பண்ணுங்க. அந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அழகாக இந்த நான் போட்ட 54 53 எனக்கு தெரியல. சரி ஓகே, அந்த கேள்வி மொத்தமே லிஸ்ட் இருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் முதல்ல நீங்கள் வரீங்கன்னா இந்த ஓவர் வியூவை பார்த்துருங்க. ஃபஸ்ட்டாக இப்போ தான் நான் இந்த கணக்கெல்லாம் பார்க்க போகிறேன் அப்படின்னா இந்த ஓவர் வியூ மொத்தமாக பார்த்துருங்க. இதில் நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம், இல்லை எப்படியோ அது உங்கள் ஒரு விருப்பம். சரிங்களா? இதில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, வித் ஆன்சரோடவே கொடுத்துட்டேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எனக்கு ஈஸியாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு ஷார்ட்கட் தெரியும், நீங்கள் ஆல்ரெடி நடத்தது நான் பார்த்துட்டேன்னா பிரச்சனையே இல்லை. இதில் ஏதாவது ஒரு கணக்கு உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். கரெக்டாக? இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு 16வது கணக்கு புரியலப்பா அப்படின்னா, இப்போ 16வது கணக்கு 15 அட்டை, மொத்த எடை வந்து 50 கிராமு, அப்போ அதே அளவில் 2.5 கிலோகிராமுக்கு எத்தனை அட்டை வரும்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த கணக்கு எனக்கு புரியல, இதை நான் பார்க்கணுன்னா அப்படியே நீங்கள் பேக் வந்துடுங்க. சொல்கிறது புரியுதுங்களா? பேக் வந்துட்டிங்கன்னா இப்போ எனக்கு என்ன 16வது கணக்கு, நம்ம ஒவ்வொரு பக்கத்துலேயும் 3 3 கணக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ பாருங்களேன், இதில் இதோ இருக்கு பாருங்க, 16 to 18ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ 16வது கணக்கு இதில் இருக்குது. அப்போ இதை கிளிக் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு கணக்காகவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா மறுபடியும் சொல்லிட்டேன், ஒரு பேஜுக்கு 3 கணக்கு. சரிங்களா? அப்போ இது பாருங்க, இப்போ எனக்கு அந்த கொஷின் டவுட் இருந்துச்சுல, அந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஆன்சர் செக் பண்ணி பார்க்குறேன், 750ன்னு இருக்குது. பட் எப்படி போகிறதுன்னு தெரியல. அப்போ விளக்க வீடியோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ விளக்க வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அழகாக நம்ம பேஜுக்கு வந்துடும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், நான் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஃப்ரீன்றதால நம்ம ஃப்யூச்சரில் வந்து அட்வான்ஸான லெவலுக்கு போகலாம், இப்போதைக்கு இதான் செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ ப்ளே பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், அவ்வளோதாங்க. ஸோ இதே மாதிரி தான் ஒன்று நான் எல்லாமே பார்க்குறேன்னா தயவு செஞ்சு 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. மொதல் கொஸ்டின் 1லேருந்து 3, 3லேருந்து இது 4லேருந்து 6 அப்படின்னு இருக்கும். அதிலேருந்து ஆர்டராக வாங்க. நான் ரிவேர்ஸில் இருக்கும், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்காங்க. நான் இதுங்க பேக் வந்துடுறேன். பேக் வந்து அதையும் சொல்கிறேன். இப்போ தான் சார் நான் பார்க்க போகிறேன். நான் கரெக்டாக பார்த்துனோன்னா எப்படி பார்க்கணுன்னா அதை பாருங்கள், இதுலேருந்து வாங்க.
இதோ இருக்குது பாருங்கள், நான் காமிக்கிறேன் தெளிவாக. இப்போ நேர் மற்றும் எதிர் விகிதம் 1லேருந்து 3 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணும். அப்போ அதுக்கடுத்தது 4லேருந்து 5, சாரி 4லேருந்து 6, அதுக்கப்புறம் 7லேருந்து 9, 10லேருந்து 12, அந்த மாதிரி 13லேருந்து 15ன்னு இந்த மாதிரி ஆர்டராக அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், 54 தாங்க. எஸ், 54 கணக்கு தான் போட்டிருக்கணும். ரைட்டு. ஸோ அந்த 54 கணக்கு வரைக்கும் நீங்கள் வந்துடுங்க. ஓகேவா? அப்படி பார்த்துட்டு வந்தால் தெளிவாக புரியும். ஏன்னா இதில் ஒரு 25 கணக்கு நேர் விகிதத்தில் இருக்கும், 25 கணக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். சரிங்களா? சராசரியாக சொல்கிறேன். அப்போது நடுவில் பார்க்கறத விட நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தா தெளிவாக இருக்கும். நான் இதில் வேணால் இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சு அரேஞ்ச் பண்ணுறேன். இது பற்றி அட்மின் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து லைனாக மேலேருந்து கீழே வர மாதிரி, ஏன்னா கீழேருந்து மேலே போகுது இல்லையா, மேலேருந்து கீழே வர மாதிரி ஒன்றும் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். வேறு எதுவும் மாற்ற மாட்டாங்க, ஜஸ்ட்டு அரேஞ்ச்மெண்ட் மட்டும் முடிஞ்சால் மாற்றி வைக்கிறேன். சரிங்களா? ஓகே, நமக்கு தேவை கொஷின் தெரியுதா? சூப்பர்பா. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம என்னுடைய ஐடியா என்னென்னா, உங்ககிட்ட என்ன கேட்க போகிறேன்னா, இப்போ நான் ஒரு டாபிக் வந்து இதை முடிச்சிட்டேன். 7th புக்கில் இருக்கிற 54 கணக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்மளுடைய சிலபஸில் மொத்தமாக எடுத்தோன்னா ஒரு 1000 1500 கொஸ்டின் இருக்கும். நான் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன். இதை ஃபுல்லாகவே ஒவ்வொரு டாபிக் எடுத்து ஒவ்வொன்றுக்கும் இதே மாதிரி வீடியோ போடலாமா, இல்லை நம்ம வழக்கமாக போகிற மாதிரி யூடியூப்லேயே போட்டுட்ருக்கலாமா, இல்லை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சா ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் அட்மின் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு பெரிய வேலை இல்லை, ஆனால் கொஞ்சம் வேலை தான். என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இவ்வளோ விஷயம் செய்ய முடியாதுங்க. நமக்கு வேலை இல்லைன்னு சொல்லலாம், அட்மினுக்கு வேலை இல்லையா? ஸோ அதுக்காக சொன்னேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இதில் ஏதாவது மாற்றம் பண்ணலாம். இல்லை எனக்கு ஒரு கணக்குக்கு ஒரு பேஜாக ஒரே ஒரு கணக்கு மட்டும் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுங்கனாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு சாம்பிள் மாதிரி தான். நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கை பொறுத்து, லைக்கை பொறுத்து இதை நம்ம என்ன பண்ணலாம், ஃபுல்லாகவே மாற்றலாம். இப்போ டைம் அண்ட் ஒர்க்கா மொத்தத்தையும் போடுங்க, சிம்பிளிஃபிகேஷனாக மொத்தத்தையும் ஒவ்வொரு சிங்கிள் வீடியோ இதே மாதிரி பேஜில் வச்சு அழகாக தமிழ்நாட்டிலே யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம தான் ஒரு இ புக் மாதிரி சிம்பிளாக சொல்லணும்னா புரியுதுங்களா? ஒரு புக் வாங்குறீங்க, ஒரு 1500 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் அதில் அப்டேட் இருக்காது. ஒரு முறை வாங்கினா அது 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் பத்திரமா வச்சிருந்தா அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் நம்ம என்னென்னா ஒரு இ புக் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டோம்னா அதில் 1500 கொஸ்டின்னா ஒரு வருஷம் பொறுத்து இன்னொரு 500 கொஸ்டின் சேர்க்கலாம். வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கணக்கு கேட்டாங்கன்னா அதை டாபிக் வைஸாக பிரித்து வைக்கலாம். ஸோ இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறுபடியும் சொல்லிடுறேன், கூகுள் போங்க, குரோம்லேயோ ஏதோ ஒரு ப்ரௌசரில் கூகுள் போயிட்டு மின்னல் வேக கணிதம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெரியல, எனக்கு தங்கிலீஷ் தெரியல அப்படின்னா தோருக்கு பாருங்களா, இந்த மாதிரி மின்னல் வேக கணிதம் இல்லைன்னா தோருக்கு பாருங்கள். ஸோ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், மின்னல்வேகக்கணிதம்.com அப்படின்னு இருக்கு இல்லையா? இது அப்படியே என்னது நீங்கள் இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதிங்க, மின்னல்வேகக்கணிதம்.com அப்படின்னு. இது அப்படியே போய் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், முதல் லிங்காகவே வரும். அதில் ஓப்பன் பண்ணால் இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.